ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கெயின் வராரு, கெயின் வராரு. இதுதான் கெயின். சுகாசு, பார்த்துருக்குறியா கெயின் எல்லாம்? இப்போ தான் பார்க்குறியா? சரி, பார்த்துக்கோ. இங்கே பாருங்கள், ஆராதனை குட்டி தூங்கிருச்சு. தங்கமயிலுக்கு குழம்பு மணக்குது. தங்கக்குட்டி.
சொல்லுங்க.
செம்மையா எனக்கு பிடிச்ச ஃபேவரட் தக்காளி குழம்பு, சட்னி எல்லாம் வச்சுட்டியே, சூப்பராக இருக்குது தங்கமயிலு.
கண்ணில் பார்த்தா சொல்லிடுவீங்க சூப்பரா இருக்குன்னு. ஒரு நேரம் பாராட்டிட்டு வருவீங்க, ஒரு நேரம் அப்படியே காட்டு கத்து கத்திட்டு வருவீங்க. எப்ப எப்படி இருக்கிறீங்கன்னு கணிக்கவே முடியல. கம்முனு போங்க நீங்க.
நல்ல அப்புறம் சண்டை, குடும்பம்னா சண்டை வர்றதா சாமி.
சண்டை வராத. நீங்க நினைச்சா நீங்க சிரிக்கிறீங்க, நினைச்சா கோவப்படுறீங்க. அதுக்கு நான் போனே ஆகுறதா உங்களுக்கு?
ம். இல்லடி மயிலே, செல்லக்குட்டி.
வந்துருவீங்க.
செல்லக்குட்டி மயிலு.
கம்முன்னு போங்க நீங்க. கொஞ்சம் வேண்டாம், ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
கொஞ்சம் வேண்டாமா?
ஒண்ணும் பண்ண வேண்டாம், நீங்க கம்முன்னு போங்க.
நார்மலாக இருந்தீங்கன்னா போதும்டா சாமிங்கிறியா?
ஆமா.
ம்.
ஆளு அவர் வந்துருவாரு.
சரி, நாளைக்கு வந்து இது நிறைய பேர் வந்து மீன் குழம்பு வைக்கலையே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நாளைக்கு வந்து மண் வடை சட்டி வாங்கிட்டு வர போகிறேன். நம்ம மீன் குழம்பு இப்போ தட்டப்புடலாம் செஞ்சு சாப்பிட போகிறோம், மண் அடுப்பில் செஞ்சு.
மண் அடுப்புலையா?
ம்.
சரி, வாங்கிட்டு வாங்க, அப்புறம் செய்யறது அப்புறம் பார்க்கலாம்.
நீ முதல்ல செய்கிறியான்னு தெரியாத, வாங்கிட்டு வர்றது பெருசு இல்லை. நீ முதல்ல செய்ய தெரியுமா உனக்கு?
எனக்கு தான் மீன் குழம்பு செய்ய தெரியாத.
நான் இப்போ உங்கள்கிட்ட பேசுறது பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டு. சரியா?
வேஸ்ட். அப்புறம் எனக்கு நிக்கிறீங்க, போங்க.